யாருப்பா ரசிகர்? என்ன எதுக்குன்னு கேட்டீங்களா? கைதட்டுங்க, வரட்டு வெளியில.
ஓஹோ ஓஹோ பாடுனா தானே.
நிப்பாட்றா, வெட்டிய நொறுக்கி விடுவேன். இவன் ஒரு பப்புன்னு.
ஏக்கா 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 கும்புறேன்
இவனுக்கு நான் பாட்டு பாடி இவனை கூப்பிடணுமா? அவசியமே இல்லை.
ஏக்கா, கும்புறேக்கா, நல்லா இருப்பியாக்கா? அண்ணனை கூப்பிடுவேக்கா. ஏக்கா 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 ஏக்கா.
என் தம்பி முருகா, நீ சொல்லு, ராதாகிருஷ்ண பாட்டு பாடி கூப்பிடவா இல்ல வாடான்னு கூப்பிடவா? பாட்டு பாடி கூப்பிடவா? உனக்கு அந்த பாட்டு பிடிக்கும், உனக்காக பாடுறடா. இவன் மருதமணியும் ராதாகிருஷ்ணனையும் பார்த்தா பச்சை மலை அரைச்சி இதுல அப்புன மாதிரி இருக்கும் எனக்கு.
எதுல எதுல? தலைவா கெத்துரா.
ஹலோ, அகிலத்தை அரட்டும் திருப்பதி ஆடியோஸ் நண்பர்கள் சிவரக்கோட்டை சார்பாக ரூபாய் 1001. அகிலத்தை அரட்டும் திருப்பதி ஆடியோஸ் உறவுகளே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நன்றி. இங்க வர்ற குளுமைய
என்னடா என்னடா ஏய் என்னடா?
என்னடாவா அக்கடா நீ நீங்க ஓட போட்ட தொக்கடா நீ நீங்க தட போட்ட தடம் அதுக்கு தடம்
சடக்கு சடா
தட போட நீங்க கருமண்டா அட போட நீங்க போட்ட கோழியா தடம் அதுக்கு தடம்.
தடா.
அது யார்? அதுக்குள்ள நீர் கசிவு ஏற்பட்டுச்சுவார்.
எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷா உள்ள எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா உள்ள எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
ஏறுக்கையா ஏறுக்கையா ரிக்ஷா போல எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல,
ஏறித்தா மறையா என்ன ஜெயிக்க முடியுமா? பல மேடு உனக்கு தெரியுமா? போட்டி வேணாம் ஐயா. ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா உள்ள எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
சொல்லி அடிப்பேனடி அடிச்சன நானத்தி அடிதானடி, நான் சொல்லி அடிப்பேனடி அடிச்சன நானத்தி அடிதானடி.
சிவராத்திரி தூக்கமேது முதல் ராத்திரி உறங்கும் போது பாதி ராத்திரி பட்டு பாய் விரி விடிய விடி சிவராத்திரி ராதா தூக்கம் ஏது முதல் ராத்திரி.
ஓ ஏ ஆ ஓ ஏ.
மேடம், நான் உங்களுக்கு ஏற்ற ஆள் இல்லை மேடம்.
தெரியுதுல்ல,
நான் தன்னால தொக்கெடுத்தே மாதிரி இருக்கேன். நீ நீக்குற கரண்ட்டுக்கே டப்பு கூட போகலாத்தான்.
நீக்கிறக்காரன் வந்தாலும் பயந்து தெரிச்சு போயிடணும்.
ஏன் ஒட்டி வச்சு இது பண்ணுவியா? இவ பொம்பளையா இல்லை கிரேன்றாடா?
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் எனக்கு தானே.
டேய், ஏன்டா அது நாடகமா செக்ஸ் பண்ண? இங்க வாடா முண்டை. அவ போட்டுக்கிட்டு காதெல்லாம் போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கா.
நீங்க மட்டும் இப்படி அண்ணனி போற எங்களுக்குல.
ஏ மொட்டைக்குட்டி ஆடுறமா?
நீ கட்டி பிடிக்கணுமா? வா, 101 ரூபா முடிஞ்சு வச்சிருச்சு, கட்டி பிடி.
ஐயா வேணாம்ண்ணே.
உனக்கு அக்கா தான்டா முறை கட்ட வேலை, எனக்கே அக்கா தான்டா. இந்த தொழிலுக்காக நான் என்ன செய்யறது?
இல்லண்ணே.
அடியாய்
என்ன ஏய் அடியே கிடியனே வாயை பிடிச்சி கிழிச்சு போய் கிழிச்சு. என்னடா உன் பொண்டாட்டிய நானு?
அடியே, உன் புசுவான அந்துவோம். அப்புறம்
ஏய் நான் என்ன பண்ணணும்னு தெரியாது தெரியுமில?
காலை உன் மண்டையை பாரு.
மண்டைய பக்கற என் ஊட்டம் புண்ணாக்கு.
காலை டான்ஸோட ரெவடி முண்டாடா.
நீ என்னடா பப்புனாடா விளங்காத பயல.
ஏய், ஒரு அளவுதான்,
ஏய் நீ ஒரு அளவுக்கு மேல பேசுன.
இந்த அளவுதான்.
எந்த அளவு? அவ்வளவுதானா? ஐயா அப்ப போடா.
எப்படி ஜோக் பண்ணி மத்திய? ஆனா அவங்க ஊரா எந்திரிச்சு இப்போ போயிட போறாங்க. ஏய், நீ என்ன ஏய் ஏய்ன்ற என்ன? நீ வேணா கொஞ்ச நேரம் நடிக்கிறியா? நான் ஒண்ணுக்கு வந்துட்டு வரேன், இங்க வா. வா, கருங்குளத்து முனி அடிச்சு போறோம், இங்க வா.
குச்சி குச்சி ஹோத்தா ஹே.
விஜி, தீபாவளிக்கு நீ போட்டது விஜி முட்டை பஜ்ஜி.
சொல்லுங்க ராதா. ஏய் விஜி முட்டை பச்சுன்னு ஏதாவது டைமிங்கா பேசியிருந்தா
ஏய், ஒரு அளவுதான். நான் ஊருக்குள்ள ஒரு பேரான ஆளு, என்னை ஆய்வுன்ற.
என்னடா நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளாடா?
அடியே, செவரொட்டியை கீறி உப்பு வச்சு சுட்டு தள்ளிடுவேன்.
ஏய் போடா. ஏய் நான் புடிச்சு நறுக்கி விடுவேன், நறுக்கி.
நறுக்குன்னா கால் கிலோ எனக்கு கொடு.
ஆமா நாக்கில போடுவேன்.
அடே வடிகண்டா,
அண்ணே
இன்னைக்கு தாண்டா இந்த தண்டி
ராதா நீ இப்படி சொல்லி சொல்லி ஒரு பக்கம் தொய்வாகுது, சொல்லி தொலையாத.
தொய்வாதுன்னா நாளைக்கு கூட முட்டை சிமெண்டை போட்டு அப்பி விடுறேன்.
முகரைய பாரு.
எனக்கு ஒரு சந்தேகம், எதுன்னு எந்த தண்டியா இருக்கு?
அவ சிமெண்ட் மூடைய பாடுறா. ரெண்டு கிரைண்டர் பெல்ட்டை சுத்துதடா.
அருளண்ணே நீங்க இருக்கீங்கன்னு பாக்குறேன்.
இந்த உலகத்திலே ஆம்பளைய நாங்க ரசிப்போம் தவிர யாரையும் அனுபவிக்க நினைக்க மாட்டேன்.
இருக்கிறதுனாலதான் அம்மா.
அந்த ஆம்பளை நான் மேடையில் 10 பேர்த்த சிரிக்க வைக்கிறதுக்காக உங்க பேசுறேன்.
எதுக்கு ரசிக்கிறீங்க பொம்பளைய?
ஆனா உங்க டோல்கேட் நல்ல டோல்கேட் தான்.
தெரியுதுல்ல.
ஆனா 120 ரூபா காசு பிடிக்கிறீங்களே. நான் நத்தத்தை பக்கம் போகும்போது கூட 5 ரூபா தான் பிடிச்சிச்சு டோல்கேட்டு.
இப்போ
இது ஏன்டி?
ஏய்
ஏ வா, நான் குளிருக்கு
அருளண்ணே போகவா?
எச்சிய தட்டு தொப்புல வைப்பா வரட்டும், கொஞ்சம் வாலியம் வைடா. டேய், இந்த பிள்ளைய பார்த்தோன்னே ஏய் ஒழுங்கா அனுசரிச்சுக்கிட்டேன்னா காலையில் கள்ளிக்குடியில் இது வாங்கி தருவேன், உளுந்தவனை வாங்கி தருவேன் அப்போ.
இதுல சவுண்டு வைய, அதுல என்னடா வச்சுக்கிட்டு இடிக்கிற கடமை பிடிச்சவனே.
ஆனால் இதை கட்டி பிடிக்கணும்னா ரெண்டு சேராட்டம் மாறி வரணும்.
ரெண்டு பேரை கூட்டிட்டு வா.
வாடி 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 பல்லே நாக்கா போடி.
வாடி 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 வரல நாக்கா போடி.
Very very dangerous man MKR and Maruthamani.
இவர் யாரு?
என்ன உன்ன காத்திருக்காங்களோ?
இவர் யாரு?
அதுதான் உன் காது உடையிற கோழி இறகு.
இவருதானா?
ஏய் மோசமானவன் இங்க பாரு, எடுத்தவனே எப்படி அடுப்பாங்கடையில கொண்டு ஊதாங்குழி வைக்கிறான் பாரு.
என்னமோ தட்டுப்படுது, என்னன்னு தெரியல.
ஆனா நீ ஒரு விலங்கா சக்காலத்தி மக, அவன் காலி போய் பொம்பளை அடைக்காம உரசிட்டு திர்றேன்.
ஐயோ, இவர் பொம்பளை பொறுக்கியா? சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். கண்ணா உங்க பேர ஒரு தர சொன்னா நிமிர்ந்து எழுந்திட்டு புல்லு. மேக்கப்ப ஏத்துங்க, செட்டப்ப மாத்துங்க, கெட்டப்ப மாத்தாதீங்க.
ஏய் ஒரு பாட்டில் எல்லாமே முடிச்சு விட்டீங்க ப்ரோ.
ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.
ஏய் வேற பாட்டு பாடு, உன்னை திருப்பிக்கிட்டு அரைஞ்சே விடுவேன்.
ஏங்க கோவமா பேசுறீங்க?
இவன் சூப்பர் ஸ்டாராக்கும் அவர் பேரை கெடுத்து போடாத. இவன் சர்பத்து சூம்புற மாதிரி இருக்கேன் அவன்.
அவர் சூப்பர் ஸ்டார், நான் சூப்பர் ஸ்டார்.
கொட்டு பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும். மச்சானியும் பத்தினியானும் தொட்டா தூள் பறக்கும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ள வேணும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ள வேணும். தாலி கட்டி எதுதாலி. இது என்ன பொருள் காட்சியா ஊரே பார்க்க? என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவன் உள்ள சட்டி போடாம மேடைக்கு வர போறா, பாத்துக்கிட்டே இரு.
மிஸ்டர் அஜித்குமார் கொஞ்சம் உள்ள வரைக்கெல்லாம் கேசரி கட்டி வச்சிருக்கேன். உன்னை குறும்பி தெரிச்சு போன மயிர் மேனே. அதே மாதிரி அந்த பிள்ளை செஞ்சு.
நீ சொன்ன நான் மாட்டேன்னு.
ஏய் விஜி, நீ அவனை பாவம் வத்தலா இருக்கான்னு அனுசரிக்கிற.
பேர் மாத்தி மாத்தி செஞ்சுக்குவோம்.
பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்காப்லையா? காது ஊத்தா. ஏ அண்ணன் துண்டு ஓட வந்திருக்கு.
கூடலூர்
ஏ
ஆட குடிக்க வந்த மல்லி பாத கொத்தமல்லி
ஆமா, எந்த ஊரு? நிறகுளம் தானா? எஸ்பி நத்தம் நிறகுளம். ஏ நிறகுளமா?
பேரு நரகுளம்.
பேரு நிறகுளம். எஸ்பி நத்தம் அன்பு உறவு சார்பாக எங்களுக்கு இந்த துண்டை பரிசாக வழங்கி.
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துகிற அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி என்று வணக்கம். ஏப்பா
ஊர் துண்டு, ஊர்ல துண்டு போடலையா? நாளைக்கு சொல்லி காட்டுவேனே, வாங்கினே.
எழுமலையிலேருந்து கிராமத்துல துண்டு எனக்கு போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, முதல்ல சொல்லிட்டாங்க.
இந்தா இந்த இருக்கா அண்ணே போடுவா விஜி.
அதான் சந்தோஷ்
தூத்துக்குடி கொத்தனார்
சந்தோஷ் வந்துச்சான். எங்க எழுமலையிலேருந்து வந்த வரப்பா. ஏய்
எழுமலையிலிருந்து இந்த கிராமத்துக்கு வருது அந்த தம்பிகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. கைதட்டலாம், நம்ம கிராமத்துக்காக வந்திருக்காங்க. Hello hello.
போடுங்கோ.
போடுங்க போடுங்க போடு. ஏழு. ஐயோ எனக்கு அது, ஏய் எனக்கு ஒரு துண்டு இல்லையாப்பா? ஏய் சந்தோஷம் வந்துட்டான்டா இழுமலையில இருந்து. ம் புடி சந்தோஷம், என்னையும் புடி. ம்.
ஏய் இருடா, பல்லு கட்டிங் பிளேடு மாதிரி இருக்கு கள்ளிக்க. எழுமலையிலேருந்து வருகிறது அந்த என் அன்பு சகோதரர்கள் அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சிவரக்கோட்டை கிராம பொதுமக்கள் சார்பாக உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் கிராம சார்பாக வரவேற்கிறோம். நன்றி. இந்த மாலை காரில் கிடந்த மாதிரி இருக்காடா. ஏய் இது வத்த மாடுறா, எங்கடா பொடி மாடு.